கந்தரநுபூதி பாடல் 58. இலகுந்துடி நேரிடையார் விழிகூர் அலகம் எனவே அறியாதளிகோ கலகந்தரு சூர்கதறப் பொருதேழுலகம் புகழ் பெற்றிடுமோதயனே. இலகுந்துடி நேரிடையர் விழிகூர் அலகம் எனவே அறியா தளிகோ. மின்னலைப் போன்ற இடையையும் கூரிய விழிகளும் அழகான கூந்தலையும் உடைய மகளிர்களை வளைத்து கொள்ள முயன்ற அரசனான கலகந்தரு சூர் கதறப் பொருதே சண்டையை விரும்பும் அந்த சூரபத்மன் கதறி அழும்படி போர் செய்து ஏழுலகம் புகழ் பெற்றிடுமோ தயனே. ஏழு உலகங்களும் புகழுகின்ற தயாளனே முருகக் கடவுளே, மின்னலைப் போன்ற இடையையும் கூரிய விழிகளும் அழகான கூந்தலையும் உடைய மகளிர்களை வளைத்து கொள்ள முயன்ற அரசனான சூரபத்மன் கதறி அழும்படி போர் செய்து சூரபத்மனின் ஆணவத்தை அடக்கிய முருகப்பெருமானின் வீரத்தை ஏழு உலகங்களும் புகழும்படியான தயாள குணமுடையவனே முருகப்பெருமானே.